விடாத கருப்பாய் தொடரும் வன்முறை. மணிப்பூர் மாயவலை யார் காரணம்? மராட்டியத்தில் வெல்லப்போவது யார்? அதிமுகவுக்கு நோ. விஜயின் அடுத்த மூவ் என்ன? கோலாகலாஸ் டிவி யூடியூப் சேனல், இது வாய்மையின் எக்காளம். மகாராஷ்டிராவில் நாளை தேர்தல் நடக்கிறது. யாருக்கு வெற்றி வாய்ப்பு?
வணக்கம் நண்பர்களே. இந்தியாவே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல் நாளை நடைபெற இருக்கிறது. அங்கு இருக்கும் மொத்த சட்டப்பேரவை தொகுதிகள் எண்ணிக்கை இருநூற்றி எண்பத்தி எட்டு, மெஜாரிட்டிக்கு தேவை நூற்றி நாற்பத்தி ஐந்து. அங்கு பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி, அதில் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனை, அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் இடம்பெற்றுள்ளன. இன்னொரு புறம் காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனை, சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் பங்கேற்றுள்ளன. இந்த இரண்டு கூட்டணிகளுக்கு இடையில் நேரடியாக போட்டி நடக்கிறது. சோ ஆட்சி என்பது இந்த ரெண்டு பேருக்குள்ள யாரோ ஒருத்தர் வசம்தான் போக போகிறது. இப்ப நாளைக்கு தேர்தல் முடிந்தவுடன் நாளை சாயந்தரம் ஆறு மணியிலிருந்து பெரும்பாலான தேசிய தொலைக்காட்சிகள் எக்ஸிட் போல் முடிவுகளை வெளியிட உள்ளன. இப்ப தற்போதுள்ள சூழ்நிலை என்ன அப்படின்னா, எக்ஸிட் போல், ஒப்பீனியன் போல் இவை எல்லாவற்றின் மீதான மரியாதையையும் நம்பிக்கையும் மக்கள் இழந்து விட்டார்கள் என்பதுதான். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் எக்ஸிட் போல் சொன்னது போலவோ ஒப்பீனியன் போல் சொன்னது போலவோ எதுவுமே நடக்கல. சரி, இங்கதான் இப்படி ஏதோ சொதப்பிட்டாங்க அப்படின்னா அமெரிக்க தேர்தலையும் அதுதான் நடந்தது. அமெரிக்க தேர்தலில் ஒண்ணு சொன்ன மாதிரி எல்லா ஒப்பீனியன் போல்ஸும் கமலா ஹாரிஸ் முன்னிலை என்று கூறினார். ஆனாலும் அந்த முன்னிலையை கூட ஒரு டூ பர்சன்ட் இல்லாட்டி ஒன் பர்சன்ட் லீடு தான் சொல்லி கொண்டிருந்தன. பட் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், ஏன்னா எரர் மார்ஜினுக்குள்ளதான் அவருடைய லீடு இருக்கு, அதனால எப்படி வேணாலும் போகலாம் அப்படிங்கிற ஒரு கேவியட்டும் அந்த கருத்து கணிப்புல இருந்தது. இருந்தாலும் கமலா ஹாரிஸ் முன்னிலை என்று கூறினார். அங்கேயும் அது தடம் புரண்டது. ஸோ சுத்தமா எக்ஸிட் போல் ஒப்பீனியன் போல் மேல மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கும் சூழ்நிலையில நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல எக்ஸிட் போல் ரிசல்ட்கள் வர உள்ளன. இதை எந்த அளவுக்கு மக்கள் சீரியஸா எடுத்துக்க போறாங்க, வியூவர்ஸ் சீரியஸா எடுத்து போறாங்கன்னு தெரியல. உண்மையில தொலைக்காட்சிகளே இப்போ அதன் மேல ரொம்ப சீரியஸ்னஸ் இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் தான் வெளியிடுகின்றன. இப்ப அது வந்து ஒரு ஒரு பழக்கம் போல ஆகிவிட்டது. ஒரு தேர்தல் முடிகிறப்போ ஒரு எக்ஸிட் போல் அன்னைக்கு சாயந்தரம் வந்தாகணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தின் காரணமாக நடக்கக்கூடிய ஒரு தொடர்ச்சி போல தெரிகிறதே ஒழிய அதுல பெருசா சீரியஸ்னஸ் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. இதை தாண்டி வருகிற இருபத்தி மூணாம் தேதி கவுண்டிங்.
அநேகமா கவுண்டிங் ஆரம்பமானதுல இருந்து ஒரு நாலு ஐந்து மணி நேரத்துல மேக்சிமம் பன்னெண்டு டு ஒரு மணிக்குள்ள தேர்தலின் போக்கு நமக்கு தெளிவாக விளங்கிவிடும். அதை வைத்துக்கொண்டு நான் அசஸ் பண்ணிடலாம். பட் இதுல ஒரு விஷயம் என்னன்னா, எக்ஸிட் போலும் ஒப்பீனியன் போல் சொன்னபடியே நடக்கல அப்படிங்கிறப்போ இந்த தேர்தலை நாம மட்டும் எப்படி துல்லியமா கணிச்சிட முடியும்? யாருக்கு வெற்றின்னு எப்படி சொல்லிவிட முடியும்? இதுவே ஒரு சிக்கலான கேள்வி. ஆனால் ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய சாதக பாதகம் பற்றி நம்ம பேச முடியும். இப்போ நீங்கள் பிஜேபி கூட்டணி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்க ஒரு விஷயத்துல ரொம்ப சரியா செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா தொகுதி பங்கீடு. தொகுதி பங்கீடுல அவரவர் வெற்றி பெறுவதற்கு எந்தெந்த தொகுதிகள் உண்டோ அந்த தொகுதிகளை அவரவர்களே எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதுல தோழமை கட்சியாக இருந்தாலும் மற்ற கட்சிக்கு அவங்க இடம் கொடுக்கல. அது போக கூடுதலாக நிற்கிற தொகுதிகள்ல தான் முன்ன பின்ன மாற்றங்கள் எல்லாமே. இதே போலத்தான் ஏக்நாத் ஷிண்டேயோட சிவசேனை கடைபிடித்திருக்கிறது. அவங்க செல்வாக்கா இருக்கக்கூடிய பகுதியில் அவங்க நினைக்க தொகுதிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதை பிஜேபி அனுமதித்திருக்கிறது. அதே போலத்தான் அஜித் பவார். சோ அதனால தான் பிஜேபி நிற்கிற தொகுதி, அதே போல ஏக்நாத் ஷிண்டே நிற்கிற தொகுதி, அஜித் பவார் கட்சியிட நிற்கிற தொகுதிகளுக்கு இடையில வித்தியாசங்கள் உள்ளன. ஒரு கட்சி அதிக தொகுதியில், ஒரு கட்சி குறைவு, இப்படி இந்த மாதிரியான வித்தியாசங்கள் இருக்கின்றன. அதே நேரத்துல காங்கிரஸ் தரப்புல இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட் தான், அவர்கள் இந்த விதமாக கணக்கு போடாமல் இந்த மூணு கட்சிகளும் சமமாக எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு தொகுதியும் பிரிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு அன்சைன்டிபிக் கால்குலேஷன். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, சரத்பவாருக்கு ரொம்ப செல்வாக்கு மிக்க தொகுதி, அவருடைய செல்வாக்கு மண்டலங்கிறது நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது தொகுதிக்குள்ள இருக்கு அப்படின்னா, இப்ப அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு எண்பத்தஞ்சு தொகுதி. அப்படின்னா இந்த முப்பத்தஞ்சு தொகுதி கூடுதலா போட்டியிடுகிறார் இல்லையா, அது வந்து அவருடைய செல்வாக்கே இல்லாத, அதே நேரத்துல காங்கிரஸுக்கோ இல்லாட்டி உத்தவ் தாக்கரே சிவசேனைக்கோ செல்வாக்கு உள்ள தொகுதின்னு அர்த்தம். சோ அடுத்தவங்க ஜெயிக்கிற இடத்த அவர் பறித்து கொண்டு இருக்கிறார். இதே போலத்தான் மற்றவங்களுக்கு. சோ சீட் ஷேரிங்ல வந்து அன்சைன்டிபிக்கா இல்லை. பட் இப்ப இதை மறைக்கிறதுக்கு அவங்க தரப்புல என்ன பிரச்சாரத்தை வைக்கிறாங்கன்னா, எங்க சைட்ல கட்சிகள் அத்தனையும் நாங்க ஒரே லெவல்ல மதிக்கிறோம், அதனால நாங்க ஒரே விதமா பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா பிஜேபி சைட்ல பாருங்க, இன்னும் அதுக்கு பெரிய அண்ணன் மனப்பான்மை மாறவில்லை, அது அதிக தொகுதிகளில் போட்டியிடுகிறது, ஏக்நாத் ஷிண்டேக்கு குறைவாக கொடுத்திருக்கிறது அப்படின்னு அந்த பிஜேபி தரப்புக்குள்ள ஒரு சிண்டு முடிகிற வேலையை காங்கிரஸ் உத்தவ் தாக்கரே சரத்பவார் தரப்பு செய்து கொண்டிருக்கிறது. பட் இதெல்லாம் ஒரு பெரிய தேர்தலில் பெரிய அளவுல எடுபடாது, ஆனா அதை அவங்க செய்யறாங்க. அதற்கப்புறம் இன்னொரு முக்கியமான நல்ல விஷயம் பிஜேபி சைட்ல நடந்திருக்கிறது என்ன அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஒரு மோசமான தோல்வியை ஏன் அடைந்தோம் அப்படிங்கிறதுக்கான அந்த காரணங்களை பகுப்பாய்வு செய்த போது அவர்கள் கண்டுகொண்ட முதல் காரணம் ஆர் எஸ் எஸ் பிஜேபியுடன் ஒத்துழைக்காமல் போனது. அதுக்கு ஆர் எஸ் எஸ்க்கு சில மன வருத்தங்கள் இருந்தன, அதனால ஒத்துழைக்காமல் போயிற்று அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சாங்க. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாத கடைசியில பாலக்காட்டுல ஆர் எஸ் எஸ் உடைய கோஆர்டினேஷன் மீட்டிங் நடந்தது. அதுல பிஜேபியுடைய முக்கிய தலைவர்கள் அத்தனை பேரும் பங்கேற்றார்கள். பிஜேபியுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா பங்கேற்றார். எல்லா மாநிலத்தை சார்ந்த ஜெனரல் செக்ரட்டரிஸ் பங்கேற்றனர். அகில இந்திய ஜெனரல் செக்ரட்டரிஸ் அத்தனை பேரும் பங்கேற்றனர். ஒரு பெரிய மண்டபத்துல பூட்டிய மண்டபத்துக்குள் ஆலோசனை நடந்தது. கிட்டத்தட்ட மூன்று நாள் நடந்தது. அதுக்குள்ள அந்த அந்த கலந்த ஆலோசனை நடந்த பொழுது தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எது காரணம், ஏன் கருத்து வேறுபாடு, மனஸ்தாபம் ஏன் ஏற்பட்டது, இதெல்லாம் குறித்து அவர்கள் விவாதித்தார்கள். விவாதித்து அதுக்கு எப்படி தீர்வு காண்றது அப்படிங்கிறதை விவாதிச்சு ஒரு தீர்வை கண்டார்கள். அதுக்கப்புறம் எல்லாரும் வெளியில வந்தாங்க. ஒருவர் கூட பிரஸ் மீட்ல பேசல. அவங்க அவங்க கிளம்பின இடத்துக்கு திரும்ப போய் சேர்ந்தாங்க. ரெண்டு பேரும் ஒற்றுமையாக செயல்படுவதுன்னு முடிவெடுத்தாங்க. அதனுடைய பலனை ஹரியானா தேர்தலில் நாம் பார்த்தோம். இப்போ மகாராஷ்டிரத்தை பொறுத்தவரை ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்காக கஷ்டப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் கேள்விப்படுகிறோம். இதெல்லாம் அவர்களுக்கு சாதகமான விஷயம். சரி, அதே நேரத்துல இந்த பிஜேபி தரப்புல இருக்கக்கூடிய மிக மிக பாதகமான அம்சம் என்ன அப்படின்னா, பாதகமான அம்சம்ங்கிறது அதிருப்தி வேட்பாளர்கள். இந்த அதிருப்தி வேட்பாளர்களை பிஜேபி தலைமையால கட்டுப்படுத்த முடியல. அதே போலதான் ஏக்நாத் ஷிண்டே சிவசேனை, அஜித் பவார் அவங்கெல்லாம் வந்து கட்டுப்படுத்த முடியல. சோ இந்த தரப்புல அதிருப்தி வேட்பாளர்கள் நிறைய பேர் உள்ளனர். அது ஓரளவுக்கு சேதத்தை உருவாக்கும் அப்படின்னு கூறப்படுகிறது. சரி, எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, அவங்க வந்து இந்த மராட்டி இடஒதுக்கீடை கையில் எடுத்திருக்கிறார்கள். அதே போல மராட்டி இடஒதுக்கீட்டுக்காக பாடுபட்டு வருகிற சமூக செயல்பாட்டாளர் ஜாரங்கே அவர் வந்து நான் தேர்தலில் போட்டியிட போவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் வந்து வேற யாரும் இல்லை, சரத்பவார் இயக்கக்கூடிய ஒரு கருவி. சரத்பவார் இன்னைக்கு என்ன நினைக்கிறாரோ அதை நாளைக்கு ஜாரங்கே சொல்லுவார், அவ்வளவுதான். அவர் வந்து போட்டியிட போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே மராத் மராட்டிஸ் இடஒதுக்கீட்டுக்கு அவ்வளவு பெரிய டிராக்ஷன் இருக்கா, ஜாரங்கைக்கு பெரிய செல்வாக்கு இருக்காங்கிறதுலாம் இந்த தேர்தலோட தெரிந்துவிடும். ஓகே, இதுக்கு முன்னால் அப்படித்தான் குஜராத் தேர்தல் அப்போ ஹர்திக் பட்டேல், பட்டேல் சமூகத்துடைய ஒட்டுமொத்த தலைவர் போல தன்னை காட்டிக் கொண்டார். பிஜேபிக்கு எதிராக செயல்பட்டார். பட்டேல் சமூகத்தினரை ஓபிசி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தினார்.
சோ இவ்வளவு அந்த பட்டேல் கடைசியில வந்து காங்கிரஸோட அந்த டயத்துல கூட்டணியை வைத்துக் கொண்டிருந்தார். ஆனா அந்த தேர்தலில் கடைசியில பிஜேபி ஜெயிச்சது, அது வரலாறு. சோ இந்த மராட்டி இடஒதுக்கீடு, ஜாரங்கே, இந்த விஷயத்துக்கு பெரிய அட்ராக்ஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இந்த தேர்தல் முடிவின் போது தெரிந்துவிடும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்னு, ராகுல் காந்தியோட பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்துல அவர் ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத இந்த முறை நேரடியாக சொல்லாம அதை கொஞ்சம் சத்தத்தை குறைச்சிட்டு பிப்டி பர்சன்ட் இடஒதுக்கீடு அப்படிங்கிற அந்த கேப்பை நீக்கிறதுக்கு நாங்க பாடுபடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிறார். மீண்டும் அந்த இடஒதுக்கீடு அவர் கையில் எடுக்கிறார். எந்த ஒரு மாநிலம் அமைதியா இருக்கோ அந்த அமைதியான மாநிலத்துல அமைதியை கெடுக்கணும்னா இடஒதுக்கீடை பத்தி நீங்க பேச ஆரம்பிச்சால் போதும், குழப்பத்தை உருவாக்கிடலாம். அது ராகுல் காந்தியோட ஐடியா. சோ அதை அவர் முன்னெடுக்கிறார். அதே நேரத்துல அங்க இருக்க மைனஸ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, அதுல ஒரு முக்கியமான மைனஸ் பாயிண்ட்ஸ் இங்க இருக்கிற அதே பாயிண்ட் தான், அங்கேயும் அதிருப்தி வேட்பாளர்கள் உள்ளனர். சோ இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் ஒரு சிம்டம்ங்கிற லெவல்ல சில விஷயங்களை நம்ம சொல்ல முடியுமே ஒழிய எண்ணிக்கையை கொடுக்க முடியாது. இன்னார்தான் ஜெயிப்பார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பிஜேபி எமர்ஜ் ஆகும், அதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. இப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவுகளை மனதில் வைத்துக் கொண்டு பல்வேறு விஷயங்களை கால்குலேட் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மக்களவை தொகுதிகளில் தான் ஒரு டயத்துல இருபத்தி மூணு தொகுதி ஜெயித்த பிஜேபி வெறும் ஒன்பது தொகுதிகளில் வென்றது. ஆனால் அதே நேரத்துல மக்களவை தொகுதிகளின் போது, அந்த மக்களவை தொகுதி தேர்தலின் போது அசம்பிளி செக்மெண்ட் வைஸா யார் எவ்வளவு லீட் பண்ணா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஜேபி கூட்டணி நூற்றி இருபத்தி ஏழு தொகுதிகளில் லீட் பண்ணியது. அதே நேரத்துல உத்தவ் தாக்கரே, சரத்பவார் காங்கிரஸ் கூட்டணி நூற்றி ஐம்பத்தி மூன்று தொகுதிகளில் அசம்பிளி செக்மெண்ட் வைஸா லீட் பண்ணிச்சு. சோ மக்களவை தேர்தலின் போதே இந்த பிஜேபி கூட்டணி கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து தொகுதிகள் அளவுல தான் பின்தங்கி இருந்தது. அதுக்குள்ள நிறைய மாறி இருக்கிறது. ஏக்நாத் ஷிண்டே பெண்களுக்கு மாதந்தோறும் பணம் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அதே போல பிளஸ் டூ முடிச்சுட்டு வந்தவங்களுக்கு உதவித்தொகை, பாலிடெக்னிக்ல வந்து டிப்ளமா முடிச்சுட்டு வந்தவங்களுக்கு உதவித்தொகை, அதே போல இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சுட்டு வந்தவங்களுக்கு உதவித்தொகை, இந்த விதமான பல்வேறு திட்டங்கள் இதெல்லாம் கடந்த ஒரு ஆறு மாத காலத்துக்கு மேலாக போய்கொண்டிருக்கிறது. அதெல்லாம் பெரிய அளவுல டிராக்ஷன் உருவாக்கியிருக்கு.
அதே போல இப்போ வந்திருந்த ஒரு சர்வேல ஏக்நாத் ஷிண்டேயோட பெர்ஃபார்மன்ஸை பற்றின கேள்விக்கு ஏக்நாத் ஷிண்டே பெற்றிருக்கக்கூடிய மதிப்பு மதிப்பெண்கள் மிகப்பெரிய அளவுல இருந்தன. ரொம்ப பிரமாதமா செயல்படுகிறார்னு ஒரு நாற்பது சதவீதம் பேரும், பரவாயில்ல நல்லா தான் பண்றாரு அப்படின்னு சொல்லி இருபத்தி ஒன்பது சதவீதம் பேரும், மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ஒன்பது சதவீதம் பேர் ஏக்நாத் ஷிண்டேயை பாராட்டி இருந்தார். சோ இன்னைக்கு ஏக்நாத் ஷிண்டேங்கிறவர் எப்படியோ ஒரு தவிர்க்கப்பட முடியாத தலைவர் போல உருவாக்கி விட்டார். அவர் மேல ஒரு பெரிய டிராக்ஷன் இருக்கு. அவரை பாராட்டுகிறவர்கள் பல்கி பெருகி இருக்கிறார்கள். இதெல்லாம் இருக்கு. அதனால பார்க்கலாம், நல்லதே நடக்கும்.
மணிப்பூர் நிலவரம் கைமீறி போய்க் கொண்டிருக்கிறதே.
அதாவது விடாத கருப்பு போல மணிப்பூர் வன்முறை மத்திய அரசை துரத்தி கொண்டிருக்கிறது. இப்போ அந்த கலகக்காரர்கள் குறிவைத்திருப்பது பெரும்பாலான எம்எல்ஏக்கள், அவர்களுடைய வீடுகள், ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம். அதே போல மணிப்பூர் முதல்வருடைய வீடே குறிவைக்கப்பட்டிருக்கிறது. இடையில சந்தடி சாக்குல மணிப்பூர்ல இருக்க காங்கிரஸ் எம்எல்ஏ வீடு கூட குறிவைக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால சில மாதங்களுக்கு முன்பு திடீரென்று மணிப்பூரில் வன்முறை வெடித்தது. அந்த முறை முதன்முறையாக ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டன. அங்கிருந்த பயங்கரவாதிகள் ட்ரோன்களை பயன்படுத்தினார்கள். அதிலிருந்து நமக்கு ஒரு விஷயம் மிக தெளிவாக தெரிந்தது. அந்த பயங்கரவாதிகளுக்கு பின்னால் இருப்பது ஒரு அந்நிய சக்தி. அது வந்து திட்டவட்டமாக தெரிந்தது. இப்போ நடந்து கொண்டிருக்கிற வன்முறையில ஒரு விஷயத்தை நம்ம சுட்டி காட்டணும். என்னன்னா, இதுக்கு முந்தைய வன்முறைகளுக்கும் இப்ப நடந்து கொண்டிருக்கிற வன்முறைக்கும் இடையில ஒரு திட்டவட்டமான வேறுபாடு இருக்கிறது. இதற்கு முந்தைய வன்முறையில இரண்டு சமூகங்களுக்கு இடையிலான மோதல் தெரிந்தது. ஆனா இப்ப நடந்து கொண்டிருக்கிற வன்முறை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்னொரு சமூகத்தின் மீது தொடர்ந்து வன்முறையை தொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்படின்னா இந்த வன்முறையை செய்து கொண்டிருக்கிற கம்யூனிட்டி எது, வன்முறைக்கு இலக்காகி கொண்டிருக்கிற கம்யூனிட்டி எது, இதை நாம தெரிந்து கொள்ளணும். வன்முறைக்கு இலக்காகி கொண்டிருக்கிற கம்யூனிட்டி, இப்போது தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிற கம்யூனிட்டி அப்படிங்கிறது மணிப்பூருடைய சமவெளி பகுதியில் இருக்கக்கூடிய மைதேகி என்கிற சமூகம். இந்த சமூகம் மணிப்பூருடைய மொத்த மக்கள் தொகையில பிப்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கு. மைதேகி சமூகம் முழுக்க முழுக்க இந்து சமூகம். இது மணிப்பூருடைய சமவெளி பகுதி முழுக்க இருக்கிறது. இந்த சமவெளி பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மலை பிரதேசங்கள்ல ரெண்டு கம்யூனிட்டி ப்ராமினன்ட் கம்யூனிட்டி இருக்கு. ஒன்னு நாகா, இன்னொன்னு குக்கீஸ். குக்கீஸ் சமூகம் தொண்ணூத்தஞ்சு சதவீத விழுக்காடு கிறிஸ்தவர்களை கொண்ட சமூகம், கிறிஸ்தவ பழங்குடியினர்.
இப்போ இந்த மலைப்பகுதியை சார்ந்த குக்கி என்கிற கிறிஸ்தவ பழங்குடியினர் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகிறார்கள். மைதேயி சமூகம் தொடர்ந்து தாக்குதலுக்கு இலக்காகி வருகிறது. ஏன்னா அரசியல் ரீதியா மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க சமூகம் மைதேயி சமூகம். சமவெளி பகுதியில ஒரு அரசியல்வாதியுடைய வீடு தாக்கப்படுகிறது என்று சொன்னாலே அது நீங்க பெருசா ஆராய்ச்சியே பண்ண வேண்டாம், அவர் வந்து மைதேய சமூகத்தை சார்ந்தவராகத்தான் இருப்பார். ஆக இப்படி ஒரு பெரிய வன்முறை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வன்முறைக்கு காரணம் என்ன? இந்த வன்முறைக்கு காரணம், இப்போ இந்த வன்முறையினுடைய வேகத்துல காரணங்களை நம்ம மறந்துட்டோம். அதை கொஞ்சம் தூசி தட்டி திரும்ப நினைவுபடுத்த வேண்டியது இருக்கிறது. அது என்னங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். அதாவது மைதேகி சமூகத்தினர் தங்களை ஓபிசி கேட்டகரியிலிருந்து பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று கோரி கடந்த பத்து ஆண்டுகளாக போராடி வந்தனர். அது சம்பந்தமா அவங்க கோர்ட்லையும் கேஸ் போட்டிருந்தாங்க. போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மணிப்பூர் உயர்நீதிமன்ற acting chief justice M V Muralidharan, இந்த எம் வி முரளிதரன் சென்னை அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஜட்ஜா இருந்தவர், ப்ரொமோஷன்ல மணிப்பூருடைய ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸாக போனார். அவர் அளித்த மார்ச் இருபத்தி ஏழு தேதியிட்ட உத்தரவு, மார்ச் இருபத்தி ஏழு தேதியிட்ட உத்தரவு, ஆனா அந்த தீர்ப்பு வெளியானது ஏப்ரல் பத்தொன்பது. அந்த உத்தரவில் பேராகிராஃப் செவன்டீன் உட்பிரிவு மூன்றில் State government of Manipur shall consider the case of petitioners for inclusion of the Meitei community in the scheduled tribe list என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதாவது பழங்குடியினர் பட்டியலில் மைதேயி சமூகத்தை சேர்ப்பது குறித்து மாநில அரசு பரிசீலிக்கலாம் என்று கூறப்பட்டிருந்தது. இதை எதிர்த்து குக்கி பழங்குடியினர் வன்முறையில் ஈடுபட தொடங்கினர். இதுக்கு ஒரு காரணம் ஒன்று சொல்லப்பட்டது. அது என்ன அப்படின்னா, the Manipur Land and Revenue and Reforms Act nineteen sixteen படி பழங்குடியினர் நிலத்தை பழங்குடியினர் தவறுதான் வாங்க முடியும். இப்போ மைதேயி சமூகத்தை பழங்குடியினர் பட்டியல சேர்த்துட்டா அரசியல் செல்வாக்கு மிக்க அந்த சமூகம் தங்களது மலைப்பகுதி நிலங்களை முழுக்க வாங்கி குவித்து விடும். சோ இது தங்களுடைய பாரம்பரிய சொத்துரிமையை பாதிக்கும் என்று கருதி குக்கி சமூகத்தினர் வன்முறையில் ஈடுபட்டனர். அதுதான் இதற்கு காரணம் என்று கூறப்பட்டது. சரி, இது ஒரு காரணம் தான், இது ஒரு காரணமாக ஏற்றுக்கொள்ளலாம், இல்ல பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் அதை தாண்டி சூட்சுமமான பல காரணங்கள் இந்தியாவுக்கு வெளியே உள்ளன.
இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் இடையில ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் நீள எல்லை உள்ளது. இதில் மணிப்பூர் மாநிலம் மட்டும் மியான்மருடன் முன்னூற்றி தொண்ணூத்தி எட்டு கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்ளுகிறது. எல்லை பகுதியில் வசிக்கக்கூடிய பழங்குடியினர் பதினாறு கிலோமீட்டர் தூரம் வரை விசா இன்றி சென்று வருவதற்கு அனுமதி தரப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மியான்மரில் ராணுவ ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த அனுமதி முறை ரத்தானது. அதே நேரம் மியான்மரிலிருந்து வருவோர் குறித்து எந்த கண்காணிப்பும் இல்லாமல் இருந்தது. எனவே பலர் சட்டவிரோதமாக வடகிழக்கு மாநிலங்களில் குடியேறத் தொடங்கினர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் மியான்மரில் உள்ள கம்பார் என்ற பகுதியில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து எழுநூற்றி பதினெட்டு பேர் மணிப்பூருக்குள் நுழைந்தனர். மியான்மரில் உள்ள சின் இன மக்களுடன் குக்கி இன மக்களுக்கு நெருங்கிய தொடர்பு எப்போதும் உண்டு. சின் இனத்தவர் தூண்டுதலின் பேரில் மணிப்பூரில் உள்ள குக்கி சமூகத்தவர் மணிப்பூரில் குடியேறி வருகின்றனர். மணிப்பூருக்குள் பதினையாயிரம் முதல் இருபதாயிரம் சட்டவிரோத குடியேறிகள் வரை ஊடுருவி இருக்கலாம் என சமூக அமைப்புகள் கூறுகின்றன. மணிப்பூர் கலவரம் தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்தபோது கலவரத்தில் உயிரிழந்தவர்களில் நூத்தி பதினெட்டு பேரின் உடல்களுக்கு உரிமை கோரி எவரும் வரவில்லை என்று சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தெரிவித்தார். அதிலிருந்தே அவர்கள் அத்தனை பேரும் அந்நியர்கள் என்பதும் அவர்களை உரிமை கோரக்கூடிய சொந்தக்காரர்கள் மணிப்பூரிலேயே இல்லை என்பதும் தெரிய வந்தது. சட்டவிரோத குடியேறிகளின் அதிகரிப்பால் தங்களின் பெரும்பான்மை அந்தஸ்தை இழக்க வேண்டியிருக்கும் என்கிற அச்சம் மைதேகி சமூகத்தினரிடம் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் வரை மணிப்பூரின் நான்கு மாவட்டங்களில் மியான்மரை சேர்ந்த இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் சட்டவிரோதமாக குடியேறி இருந்ததை மாநில கண்காணிப்பு குழு கண்டுபிடித்தது. மணிப்பூரில் உள்ள மூன்று அரசுக்கு சொந்தமான ரிசர்வ் ஃபாரஸ்டுகளில் இருந்து மியான்மரிலிருந்து ஊடுருவிய சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றும் பணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் தொடங்கியது. அவர்களை ஆக்கிரமிப்பாளர்களாக மாநில அரசு அறிவித்தது. ஆனால் அரசின் இந்த நடவடிக்கையை பழங்குடியினருக்கு எதிரான நடவடிக்கையாக ஊடகங்கள் மாற்றி சித்தரித்தன. புதுடில்லியில் உள்ள இந்திய சர்வதேச மையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி தேசிய பாதுகாப்பு கண்ணோட்டம் என்கிற பெயரில் பத்திரிகையாளர்களுடன் உரையாடிய ஓய்வு பெற்ற ராணுவ தளபதி நரவானே சில முக்கியமான விஷயங்களை கூறினார். மணிப்பூர் கலகக்காரர்களுக்கு பல ஆண்டுகளாக சீனா உதவி செய்து வருகிறது. அங்கு அபின் சாகுபதி, போதைப்பொருள் கடத்தல் நீண்ட காலமாக நடந்து வருகின்றன என்றார் தளபதி நரவானே.
மீட்கப்பட்ட போதைப் பொருட்களின் அளவும் பல ஆண்டுகளாக அதிகரித்து வருகிறது. தாய்லாந்து, மியான்மர், லாவோஸ் நாடுகளின் எல்லைகள் சந்திக்கும் பகுதியான தங்க முக்கோண பகுதியிலிருந்து, அதாவது கோல்டன் ட்ரையாங்கிள் பகுதியிலிருந்து சிறிது தொலைவில் தான் நாம் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது என்றார் நரவானே. செல்வாக்கு மிக்க அபின் சாகுபடியாளர்களும் எல்லையை தாண்டி ஊடுருவி மணிப்பூரில் முகாமிட்டிருக்கும் மியான்மரின் போதைப் பொருள் கடத்தல் கும்பலும் தான் வன்முறைக்கு மிக முக்கிய காரணங்கள் ஆகும். போராட்டம் தொடங்குவதற்கு காரணமாக இருந்தது மணிப்பூர் உயர்நீதிமன்ற தீர்ப்பு. ஆனால் இந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி மணிப்பூர் உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி கோல்மே கைஃபல் ஷில்லு தலைமையிலான அமர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி ஏழு தேதியிட்ட உயர்நீதிமன்ற உத்தரவின் சர்ச்சைக்குரிய பாரா பதினேழு உட்பிரிவு மூன்றை அடியோடு நீக்கியது. போராட்டத்துக்கும் வன்முறைக்கும் எது அடிப்படை காரணமாக இருந்ததோ அது நீக்கப்பட்டு விட்டது. அப்படி இருந்தும் போராட்டம் தொடர்கிறது. ஏன்? அவர்களுக்கு வன்முறையை தொடங்குவதற்கு ஒரு காரணம் தேவை, முடிப்பதற்கு எந்த காரணங்களும் தேவையில்லை. வங்கதேசத்திலும் தேசத்துக்காக உயிர் நீத்த தியாகிகளின் பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு கூடாது என்று கூறி வன்முறையும் போராட்டமும் வெடித்தன. உடனே உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தியாகிகளின் பிள்ளைகளுக்கான இடஒதுக்கீட்டை வெறும் ஐந்து சதவீத அளவுக்கு குறைத்து மீதி தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதத்தை இடஒதுக்கீட்டுக்கு அப்பால் வைத்தது. அப்படி இருந்தும் வன்முறை தொடர்ந்தது. அப்போது ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அவரும் பங்களாதேஷை விட்டே வெளியேறினார். அப்படியும் போராட்டம் தொடர்ந்தது. அந்த முறை வங்கதேசத்தில் இருந்த இந்துக்கள் வேட்டையாடப்பட்டனர். அங்கிருக்கும் இந்துக்கள் தாங்களாகவே வெளியேறி இந்தியாவுக்கு அகதிகளாக செல்லக்கூடிய அளவுக்கான ஒரு அச்ச நிலையை உருவாக்குவது, பெரும் அகதிகள் நெருக்கடியை இந்தியாவுக்கு உருவாக்குவது ஆகியன அவர்கள் நோக்கமாக இருந்தது. சரி, இப்போது ராகுல் என்ன பேசி வருகிறார்? ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு என்கிற வரம்பை நீக்குவது குறித்து தொடர்ந்து பேசி வருகிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மணிப்பூரை பற்ற வைத்தது இடஒதுக்கீடு இஷ்யூ. வங்கதேசத்திலும் இடஒதுக்கீடு விவகாரமே ஹசீனாவை வெளியேற்றியது. இப்போது ராகுல் கையில் எடுத்திருப்பதும் இடஒதுக்கீடு விவகாரம் தான். மணிப்பூர் வங்கதேச விவகாரங்களுக்கு பின்னே இருக்கிற அதே அந்நிய சக்தி ராகுலுக்கு பின்னாலும் இருக்கிறது, ஆலோசனை வழங்குகிறது. இந்திய துணைக்கண்டத்தில் இடஒதுக்கீட்டை வைத்து ஒரு பெரும் குழப்பத்தை உருவாக்க முடியும் என்பதை அந்த அந்நிய சக்தி தெரிந்து வைத்திருக்கிறது. எனவே மணிப்பூர் வன்முறைகளுக்கான வேர் மணிப்பூரில் இல்லை.
அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என விஜய் கட்சி தெரிவித்திருக்கிறதே.
அதாவது இதுல வந்து பெரிய அதிசயம் இல்லை, இது எதிர்பார்த்ததுதான். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னால கொடுத்திருக்க காணொலிகள்ல சொல்லியிருக்கேன்.
இந்த மாதிரி அதிமுகவுடன் விஜய் போவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு. அதுக்கு தெளிவான காரணங்களும் உண்டு. என்னன்னா, விஜய் தன்னுடைய முதல் மாநில மாநாட்டில் என்ன பேசினாருங்கிறது பாருங்க. அவர் வந்து அரசியல் எதிரியாக திமுகவை அடையாளப்படுத்தினார், கொள்கை எதிரியாக பிஜேபியை அடையாளப்படுத்தினார்.
இந்த நாட்டையே பாழ்படுத்துற பிளவுவாத அரசியல் செய்யறவங்க தான் தமிழக வெற்றி கழகத்தோட ஒரே முழு முதல் கொள்கை எதிரி, ஐடியாலஜிக்கல் எனிமி. அடுத்து திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா பேரை வச்சு தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளையடிக்கிற ஒரு குடும்ப சுயநல கூட்டம் தான் நம்மளோட அடுத்த எதிரி, அரசியல் எதிரி, பொலிட்டிக்கல் எனிமி.
அதே நேரத்துல என்னுடைய தலைமையை நம்பி வருவோருக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவோம் அப்படின்னு அவர் சொன்னார்.
நம்மளை நம்பி நம்மளோட களம் காண வர்றவங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்களிப்பு தந்து அதிகார பகிர்வு செய்யப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு புதிய அரசியல் களத்தின் புத்தாண்டு.
ஏடிஎம்கே ஏழு முறை தமிழகத்தை ஆண்ட கட்சி, அது எப்படி விஜய் தலைமைக்கு கீழே வரும்? என்ன, ஏடிஎம்கே தலைமைக்கு கீழே விஜய் போகலாம், விஜயுடைய தலைமைக்கு கீழே எப்படி ஏடிஎம்கே வரும்? அதனால விஜய் சொல்லுவதன்படி ஏடிஎம்கேக்கு விஜய்க்கு இடையிலே கூட்டணி கிடையாது அப்படின்னு பொருள் நான் சொன்னேன். சோ இந்த மாதிரி விஜய் சொன்னதிலிருந்தே அப்பவே வந்து இந்த போராட்ட இந்த தேர்தல் களம் எப்படி இருக்குங்கிறது தெரிய வந்தாச்சு. என்னன்னா, டிஎம்கே தலைமையில ஒரு கூட்டணி, ஏடிஎம்கே தலைமையில ஒரு கூட்டணி, விஜய் தலைமையில ஒரு கூட்டணி. இதை தவிர்த்து பிஜேபி இப்ப இருக்கிற இந்த ஸ்டேட்டஸ் கோவியை தொடர்றதுன்னு முடிவு பண்ணால் பிஜேபி தலைமையில இன்னொரு கூட்டணி. அப்ப நான்கு முனை போட்டி இப்பவே ரெடி ஆயிரும். ஒருவேளை சீமான் வந்து யாரோடையும் கூட்டணி வைக்கிறது இல்லைங்கிற அந்த வழக்கமான முடிவை இந்த முறை எடுத்தார் என்றால் ஐந்து முனை போட்டி. இப்படித்தான் போகும். சரி, இப்படி போச்சுன்னா என்ன ஆகும்? வாக்கு சிதறும். இதற்கு முன்னால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் இருந்து வாக்குகளை சிதறடிக்காமல் ஒன்று கூட்டி அதன் மூலம் வெற்றி பெற்று வந்த, தொடர்ந்து வெற்றி பெற்று வந்த கட்சிக்கு இந்த முறை கடுமையான தலைவலி காத்திருக்கிறது. நிச்சயம் பேரையே சொல்லலாம், ஒன்னும் பூடகம்லாம் ஒண்ணும் இல்லை, இது அரசியல். டிஎம்கேக்கு ஒரு பெரும் பாதிப்பு இருக்கு. டிஎம்கேல இப்போ கூட்டணி பலம் என்னவா இருக்கும், இதே பலம் இன்டாக்ட், இதே பலம் அப்படியே தொடர்வதற்கான சாத்தியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தவரை இல்லை அப்படின்னு தெரிகிறது.
இன்னைக்கு டிஎம்கே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடர்ந்து வெற்றி பெற்று வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் அதனுடைய வலிமையான சிதையாத கூட்டணி. கூட்டணியின் பலத்தினால டிஎம்கே பெருமளவு பலனை அறுவடை செய்திருக்கிறது. கூட்டணியின் பலத்தை தன் பலம் போல காட்டி கொண்டிருக்கிறது டிஎம். கூட்டணி பலம் குறைஞ்சிச்சுன்னா டிஎம்கே ஒரிஜினல் ஸ்ட்ரென்த் என்னங்கிறது வெட்ட வெளிச்சமாயிடும். இந்த தடவை அந்த கூட்டணி ஸ்ட்ரென்த் குறைவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த குறைக்கும் பணியில் விஜய் ஈடுபடுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இப்போ ஓட்டுகள் பரவலாக சிதறடிக்கப்படும். இதுதான் நடக்கும். அதனால நான் ஏற்கனவே சொன்னது போல விஜய்க்கும் ஏடிஎம்கே இடையெல்லாம் பெருசாலாம் கூட்டணி வந்துடாது. ஆனால் விஜயினால டிஎம்கே கூட்டணியில ஒரு சரிவு ஏற்படும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.